kovai மாநகராட்சி தெற்கு மண்டலத்துக்குட்பட்ட வெள்ளலூர் குப்பை கிடங்கு வளாகத்தில் அமைந்துள்ள பழுதடைந்த குட்டையினை நீர்த்தேக்கம் மேற்கொள்ளும் வகையில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு தெரிவிக்கையில், coimbatore மாநகராட்சி தெற்கு மண்டலத்துக்குட்பட்ட உக்கடம் புல்லுக்காட்டில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து மறுசுழற்சி செய்யப்பட்டு குழாய்கள் மூலமாக சுத்திகரிக்கப்பட்ட நீர் வெள்ளலூர் குப்பை கிடங்கில் உள்ள 600 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குட்டையில் நீர் சேகரிக்கப்பட்டு வெள்ளலூர் குப்பை கிடங்கிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த குட்டைக்கு அருகில் சுமார் 6 ஏக்கர் பரப்பளவிலான மற்றுமொரு குட்டை பராமரிப்பு இன்றி முட்புதர்களுடன் நீர்த்தேக்க வழி இல்லாமல் இருந்ததை தொடர்ந்து தற்பொழுது குட்டையினை சீர் செய்யும் வகையில் புனரமைப்பு பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மேலும் இக்குட்டையில் வளர்ந்திருந்த முட்புதர்கள் முழுமையாக அகற்றப்பட்டு குட்டையின் கரைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று தண்ணீர் கசிவு ஏற்பட்டு பூமிக்குள் செல்லாதவாறு தார்பாலின சீட் அமைக்கப்பட உள்ளது. மேலும் இக்குட்டையில் சுமார் 600 லட்சம் லிட்டர் கொள்ளளவுடன் சேகரிக்கப்படும் சுத்திகரிக்கப்பட்ட நீரினை மறுசுழற்சி முறையில் வெள்ளலூர் குப்பை கிடங்கில் வளர்க்கப்பட்டு வரும் மரங்களுக்கு பயன்படுத்துவதற்கும், குப்பை மாற்று நிலையத்தில் குப்பைகளை உரமாக்கும் பணிகளுக்கும் மற்றும் தீ தடுப்பு காலங்களிலும் இந்த நீரானது பயன்படுத்தப்பட உள்ளது என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது செயற்பொறியாளர் இளங்கோவன், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், உதவி பொறியாளர் ஜீவராஜ் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.